ஸ்ரீயப்பதியான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த ஸ்ரவணயஜத்தில் பூர்வ சரித்திரத்தில் பகவானை பரீட்சிக்கணும்னு பிரம்மாவுக்கு தகாத ஒரு எண்ணம் ஏற்பட்டு ஒரு பக்கத்தில் மேய்ஞ்சின்னு இருக்கக்கூடிய கன்றுக்குட்டிகளையும் அப்புறமா அடுத்த முறையாக பகவானோட கூட வந்திருக்கக்கூடிய சகாக்கள் குழந்தைகள் எல்லாரையும் கடத்தின்னு போயிட்டார். பகவான் தானே அத்தனை குழந்தைகள் அத்தனை கன்றுக்குட்டிகளுடைய ரூபத்தை தரித்து அவன்தான் குழந்தைகளுடைய கையில் இருக்கக்கூடிய கொம்பாக கோலாக வேணுவாக அந்த குழந்தைகளுக்கு டிஸ்டிங்டிவாக இருக்கக்கூடிய மார்க்ஸ் எல்லாமே அவன் தான் இருக்கான். சர்வம் விஷ்ணுமயம் ஜெகத் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கணும், அதை நிரூபணம் பண்ணி காட்டினான். ரெண்டு லீலைகளில் இதை எடுத்து காட்டினான். தசமஸ்கந்த பூர்வார்த்தத்தில் பிரம்மமோகன லீலையில் எடுத்து காட்டினான். உத்தரார்த்தத்தில் பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு பத்னிகளையும் சேர்ந்து ஒரே முகூர்த்தத்தில் பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு ரூபங்கள் தரித்து விவாகம் பண்ணிக்கக்கூடிய சமயத்தில் சர்வம் விஷ்ணுமயம் ஜெகத் என்று பகவான் எடுத்து காட்டினார். பகவானே குழந்தையாக வந்திருக்காள். கிரகத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு தெரியல, நாம் பெற்ற பிள்ளை இல்லை, பகவான் இந்த குழந்தை ரூபத்தில் வந்திருக்காருன்னு தாய்மார்களுக்கும் சந்தேகம் வரல. நாம் ஈன்றெடுத்த கன்றுக்குட்டிகள் இல்லை, பகவான் தான் கன்றுக்குட்டி ரூபத்தில் வந்திருக்கான்னு மாடுகளுக்கும் தாய் பசுக்களுக்கும் சந்தேகம் வரல. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலம் இந்த லீலையை பண்ணிருக்காள் சுவாமி. ஒவ்வொரு க்ஷணமும் ஆனந்தம் மிகுந்துதான். ஏன்னா இந்த ஆத்மாவுடைய சம்பந்தம் நமக்கு தெரியாமல் ஏதோ ஒரு வஸ்துவில் நம்ம சேர்ந்தது, இந்த வஸ்து இந்த நபர் நமக்கு வேண்டியவா, நம்ம குடும்பத்தை சேர்ந்தவா, நமக்கு உறவினர்கள்னு நினைக்கிறதுனால வாழ்க்கை பிரியம் வருது. என்னுடையதுங்கிற எண்ணம் இருக்கிறதுனால தான் பிரியம் வருது. என்னுடையதுங்கிறது எந்த ஆத்மாவுடைய சம்பந்தத்தை ஞாபகப்படுத்துகிறதோ அந்த ஆத்மாவே நேரடியாக குழந்தையாக வந்திருக்காள், நேரடியாக கன்றுக்குட்டிகளாக வந்திருக்காள். அதனால் க்ஷணத்துக்கு க்ஷணம் அதிகமாக போச்சு அந்த ஆனந்தம். ஏவம் பிரதிக்ஷண விஜృంభిத ஹர்ஷபார நிசேஷ கோபஜன கோபஜன லாலித பூரிமூர்த்திம் த்வாம் அக்ரஜோபி புபுதே கில வத்சராந்தே பிரம்மாத்மனோரபி மகான் யுவயோர் விசேஷா. இந்த கட்டத்தோடு நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. அங்கே என்ன எடுத்து பிரம்மலோகத்தில் இந்த குழந்தைகள்லாம் பாதி வனபோஜனத்தில் கடத்தி கொண்டு வரப்பட்டிருக்கா. எல்லாருக்கும் மெனு தெரியும். ஒருத்தன் வெண்பொங்கல்ங்கிறான், ஒருத்தன் புளியோதரைங்கிறான், ஒருத்தன் பாயசங்கிறான், சக்கரை பொங்கல்ங்கிறான், அக்கார வடிசங்கிறான், தயிர் சாதம்னு சொல்கிறான். ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயத்தை கேட்டுன்னு இருக்காள். இவாளுக்கு சப்ளை பண்ணுறது தான் சரியாக இருக்குது பிரம்மாவுக்கு. சிருஷ்டியை கவனிக்க முடியல. அதுக்குள்ளே நாம் குழந்தைகள் எல்லாரையும் கடத்தின்னு வந்துட்டோமே, கிருஷ்ணன் எப்படி சமாளிக்கிறான் இதை பார்க்கணும்னு நினச்சிட்டு வந்து பார்க்குற. வந்து பார்த்தா மூணு கோலங்களில் பிரம்மாவுக்கு தரிசனம். முதல்ல பார்க்குற போது அந்த குழந்தைகள் கன்றுக்குட்டிகள்லாம் தான் திருடி கொண்டு வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலோ அதே மாதிரி இருக்கா. நாம் என்ன ஏமாந்து போயிட்டோமா, சத்தியலோகத்தை சரியாக மூடாமல் வந்துட்டோமா, இல்லை நாம் வாசல் வழியாக வரும்போது கொல்லை வழியாவா கிளம்பி வந்துட்டாளா, ஒன்றும் புரியலையே. கண்ணை கசக்கி பார்த்தா தம்யாம் தமோ வன் நிர்காரம் தம்யாம் தமோவன் நிகாரம் கத்யோதார்ச்சிலிவா இவானி மகதி தரமாயைஷ்யம் பிரயுஞ்சந்தி ஆத்மனி யுஞ்சதா. ரெண்டாவது தரிசனம் பண்ணுற போது அந்த குழந்தைகள் எத்தனை பேர் இருந்தாலோ அத்தனை ரூபத்தில் பகவான் வைகுண்டநாதனாக இருக்கக்கூடிய பிரபு தரிசனம் கொடுக்குறாள். ஒவ்வொரு ரூபத்திலையும் பார்த்தா தலைக்கு மேலே சுருண்டு இருக்கக்கூடிய கேசம், விஷாலமான நெற்றுத்தடம், ஊர்துவ குன்றம், கருணா கடாட்சம், கமனீயமான காத்திரம், கோமலமான வதனம், உன்னதமான நாசிக, மந்தகாசம், மகர குண்டலம், முக்தாகாரம், சங்கம், சக்கரம், கதை, பத்மம், ரத்ன கங்கணங்கள், திவ்ய ஆபரணங்கள், அஞ்சு விதமான சந்தனங்களால் பூசப்பட்ட திருமேனி, கார்முகில் வண்ணம், குறுகிய இடுப்பு, ரத்ன காஞ்சி, சொர்ண உட்யானம், ரத்ன காஞ்சி, சலஞ்சலன்னு சப்திக்கக்கூடிய திவ்ய நூபுரங்கள், யோகித்தேயமான கங்கா ஜனகமான சர்வாப நிவாரகமான சர்வ சம்பத்பிரதமான முமுட்சு மிருக்கியமான முக்தானுபாவியமான ஸ்ரீநிகேதனமான மங்கள சரணம், சங்கரேகை, சக்கரரேகை, அங்குஷரேகை, வஜ்ரரேகை, அந்த திவ்யஸ்வரூபம் தெரியாதபடி மகாபக்தர்களாக இருக்கக்கூடிய பாகவதோத்தமர்கள் எல்லாம் துளசியை நன்னா இழசியாக இருக்கக்கூடிய துளசியாக ஆஞ்சு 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 காம்போடு போட்டால் பகவானுடைய குஞ்சு காலில் போய் குத்துமேனு சொல்லி இந்த காம்பெல்லாம் ரொம்ப மென்மையாக ஆஞ்சு பகவானுடைய நாமாக்களை சொல்லி ஸ்ரீ கிருஷ்ணாய நமகா, கமலாநாதாய நமகா, வாசுதேவாய நமகா, சனாதனாய நமகா, வசுதேவாத்மஜாய நமகா, லீலா மானுஷ விக்கிரகாய நமகா, ஸ்ரீவத்சகௌஸ்துபதராய நமகா, யசோதா வத்சலாய நமகா, ஹரே நமகா, சதுர்புஜாப்த சக்ராஜகதா சங்காத்யுதாயுதாய நமகா, தேவகீநந்தனாய நமகா, சேஷாய நமகா, நந்தகோபப்பிரியாத்மஜாய நமகா, யமுனாவேகசம்ஹாரிணே நமகா, பலபத்ரப்பிரியானுஜாய நமகா, பூதனா ஜீவிதகராய நமகா, சகடாசுரபஞ்சனாய நமகா, நந்தவிரஜனானந்தினே நமகா, சச்சிதானந்த விக்கிரகாய நமகா, நவநீத விதிப்தாங்காய நமகா. இப்படி பகவன் நாமாவை சொல்லி அர்ச்சனை பண்ணி பண்ணி அர்ச்சிச்ச துளசியானது பாதத்தில் விழுந்து பாதத்துக்கு மேலே முழங்கால் பர்யந்தம் ஏறி, முழங்கால்லேருந்து தொடைக்கு ஏறி, தொடையிலேருந்து இடுப்புக்கு ஏறி, இடுப்புலேருந்து வயத்துக்கு ஏறி, வயத்துலேருந்து மார்புக்கு ஏறி, மார்புலேருந்து கண்டத்துக்கு ஏறி, கண்டத்துலேருந்து முகத்துக்கு ஏறி பகவானுடைய மங்களஸ்வரூபம் தெரியாதபடி மறைச்சுன்னு இருக்கா. ஆஹா, இப்படி ஒரு துளசி தளத்தை எடுத்து ஹரே நமகான்னு பகவானுடைய சரணத்தில் போட தெரியாத பாபியா போயிட்டேனே, போயிட்டு போட்டிருந்தா ஜென்மா கரையேறி போயிருக்குமே, ரொம்ப புண்ணியம் பண்ண தானே இப்படி அர்ச்சனை பண்ணக்கூடிய பாக்கியம் கிடைக்கும்னு ஒரு க்ஷணகாலம் பிரமிச்சு நின்னாலாம் பிரம்மா. ஆங்கிரிமஸ்தகமா பூர்ணாஹ துளசி நவதாமபிகி கோமடைகி சர்வகாத்ரேஷு புரி புண்ணியபதர்ப்பிதைகி.
அஸ்பஷ்ட திருஷ்டமாகாத்மியாக அபிகி உபனிஷத்ரிஷாம். கண்ணை கசக்கி மறுபடியும் பார்க்கிறார். மூணாவது ஒரு கோலத்தை தரிசனம். தத்ரோத்வகத் பசுபவம் சசிசுத்வநாட்டியம் பிரம்மாத்வயம் பரமனந்தமகாதபோதம் வத்சான் சகீன் இவ புரா பரிதோ விசின்வத் ஏகம் சபாணிகபலம் பரமேஷ்டி அச்சஷ்டா. இப்போ குழந்தைகளும் இல்லை, கன்றுக்குட்டிகளும் இல்லை, தனியாக பகவான் நிற்கிறான். இந்த ஸ்லோகத்துக்கு ஆறு விதமாக அர்த்தம் பண்ணார் ஸ்ரீதர சுவாமிகள். எந்த பிரபு ரெண்டாவது வஸ்து இல்லாத அத்வைமாக இருக்கானோ அவன் குழந்தைகளுக்கெல்லாம் தேடின்னு இருக்கான். ஏகனாக இருக்கக்கூடியவன் கன்றுக்குட்டிகளுக்கெல்லாம் தேடின்னு இருக்கான். எவன் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கானோ அவன் சுத்தியோர தேடின்னு இருக்கான். எல்லாம் தெரிஞ்சவனாக இருக்கக்கூடிய சர்வஜனாக இருக்கக்கூடிய பிரபு தெரியாதவனை போல தேடின்னு இருக்கான். பரமாத்மாவாக இருந்தாலும் கூட ஒரு கோபகுமாரனை போல வேஷம் போட்டுன்னு இருக்கான். சர்வேஸ்வரனாக இருக்கக்கூடிய பிரபு கையில் அந்த பாதி சாப்பிட்டு இருக்கக்கூடிய மசனக பலத்தை வச்சுன்னு இருக்கான். அதை பார்த்த உடனே கண்ணால் புலபலன்னு ஆனந்த கண்ணீர் பெருக்கினாளாம். எத்தனையோ மகான்கள் தபஸ்விகளெல்லாம் ஆயிரக்கணக்கான வருஷங்கள் கடுமையாக தபஸ் பண்ணுறாள். இந்திரியங்களையும் மனசையும் பிராணனையும் அடக்கி வாதாசி பரநாசிகளாக ஜலமத்தியிலையும் பஞ்சாக்னி மத்தியிலையும் கடுமையாக தபஸ் பண்ணுறாள். பகவானை பார்க்கறதுக்கு அவளுக்கு தரிசனம் கிடைக்கல. நான் அபச்சாரம் பண்ணேன், அபச்சாரம் பண்ண எனக்கு மூணு கோலங்களில் ஒரு கோலத்தில் தரிசனம் கொடுத்தாலே பெரிய அனுகிரகம், மூணு கோலங்கள் தரிசனம் கொடுத்துட்டாளேன்னு சொல்லி ஆனந்த பாஷ்பம் பெருக்கி திருஷ்டுவா துவரேண நிஜதோ ரணதோவதீர்ய பிருத்வியாம் வபு கனகதண்டமிவாபிபாத்திய ஸ்பிருஷ்டுவா சதுர்முகுடகோட்டிபிரங்கியுக்மௌ நத்வா முதஸ்யு சலிலைஹி அகிருதாபிஷேகம். நத்வா முதஸ்யு சலிலைஹி அகிருதாபிஷேகம். அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்து கத்கதமான கண்டத்தோடு கூட பகவான ஸ்தோத்திரம் பண்ணுற ஒரு அத்தியாயம் முழுக்க பிரம்மாவுடைய ஸ்துதி. கத்கதையா ஆயிரத்த இலையா அப்படின்னு முந்தின அத்தியாயம் முடிகிறது. நௌமித்யதே அப்ளவபுஷே தடிதம்பராய குஞ்சாவதம் ச பரிபிச்சவசன்முகாய வன்யஸ்ரஜே கவலவேத்திர விஷாணவேணு லக்ஷ்மஸ்ரீயே மிருதுபதே பசுபாங்கஜாய. உங்களை நீங்கள் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில் உபனிஷத் பிரதிபாத்தியமான பரமாத்மாவாக ஸ்தோத்திரம் பண்ணேன், உங்களுக்கு அந்த அவ்வளோ திருப்தி இல்லை போல் இருக்கு. இந்த மாதிரி ஒரு இளைய பிள்ளையாக பாதி சாப்பிட்டு இருக்கக்கூடிய மசன கவலத்தை கையில் வச்சுன்னு இருக்கக்கூடியவனாக குஞ்சாமணின்னு சொல்லக்கூடிய குந்துமணியால் மாலையை தரித்து அது சிகரத்தில் சிரசுக்கு மேலே அவதம்சமாகவும் வச்சுன்னு இருக்கக்கூடிய பிரபுவாக, காட்டில் கிடைக்கக்கூடிய புஷ்பங்களால் தொடுக்கப்பட்ட மாலையை தரிச்சுட்டு இருக்கக்கூடிய பிரபுவாக வன்யஸ்ரஜே கவல வேத்திர விஷாண வேணு லட்சுமஸ்ரீயே, உங்களுக்கு அலங்காரமாக இருக்கக்கூடியது கொம்பும் கோலும் வேணுவும் அப்படி இருக்கக்கூடிய பிரபுவுக்கு நமஸ்காரம் பண்ணுறேன்.
ஆனால் நீங்கள் யார் வாஸ்தவத்தில் நீங்கள் யாருன்னா நாராயணஸ்துவம் நகி சர்வதேகினாம் ஆத்மாஸ்யதீஷாகில லோகசாட்சி. சாட்சாத் சர்வேஸ்வரன் நாராயணன், சர்வஜீவலோகங்களுக்கும் அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய சாட்சியாக இருக்கக்கூடிய பிரபு நீங்கள். இந்த பிரம்மாவுடைய ஸ்துதி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஸ்துதி. பிரம்மாவுடைய ஸ்துதியில் அத்வைத சாரத்தை கொடுத்துருக்கார். ஏகஸ்துவமாத்மா புருஷ புராணா சத்யஸ்வயஞ்சோதிரனந்த ஆத்யா நித்யோ அத்வயா அஜஸ்வசுகோ நிரஞ்சனः பூர்ணः அத்வயः முக்த உபாதிதோ மிருதः. பதினஞ்சு லட்சணம் சொல்லியிருக்காள் ஆத்மாவுக்கு இந்த ஒரு ஸ்லோகத்தில். ஒரே வஸ்துவாக இருக்கிறது ஆத்மா, ரெண்டாவது ஆத்மாங்கிறது கிடையாது. சரீரத்தில் கோடிக்கணக்கான சரீரங்கள் இருக்குது, ஆத்மா ஒன்றே ஒன்று தான். ஏகஸ்தம் ஆத்மா. புருஷான்னு சொன்னால் வேஷ்டி கட்டணும்னு அர்த்தம் இல்லை. புருஷன்னு சொன்னால் புலி சயனாத்வா, கீதா பாஷ்யத்தில் ஆச்சாரியார் சொல்லக்கூடிய லட்சணம். அதாவது சரீரமாக இருக்கக்கூடிய ஒரு ஊரில் உள்ள பள்ளி கொண்டிருக்காங்க. அற்புதன் அனந்தசயனன் ஆதிபூதன் மாதவன், நிற்பதும் நடப்பதும் விண் கிடப்பதும் என் நெஞ்சுடையன திருமழிசையாழ்வார். ஒரே மாதிரி தான் மகான்கள்லாம் பேசுகிறார். ஹிருதயத்தை அந்தர்யாமியாக இருக்கிறதுனால அவனுக்கு புருஷன்னு பேர். புராணகா என்னைக்கு ஏற்பட்டான்னு யாருக்கும் தெரியாது. அவனுக்குன்னு ஒரு ஆர்ஜின் கிடையாது. ஆர்ஜின் இல்லாததுனால முடிவும் கிடையாது. ஆதி மத்தியாந்தரகிதனாக ஆரம்பமும் இல்லை, நடுவும் இல்லை, முடிவும் இல்லை. அப்பேற்பட்ட பிரபுவாக இருக்கக்கூடியவன் புராணகா. சத்யா, சத்தியமான வஸ்து அது ஒன்று தான். சத்தியம்னா திரிகால அபாத்தியம் சத்தியம்னு சாஸ்திரங்களில் லட்சணம் சொல்லியிருக்க. மூணு காலங்களாலையும் பாதிக்கப்படாமல் இருக்கக்கூடியதுதான் சத்தியம்னு பேர். நாம் பார்க்கக்கூடிய உலகம் அப்படி இல்லையே, என்றைக்கோ ஒரு நாளைக்கு உற்பத்தி ஆகிருக்கு. அந்த எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கிறவா வெவ்வேறு தேதிகளை சொல்லலாம். ஆனால் ஏர்லியஸ்ட் டேட் யார் சொல்கிறாரோ அந்த ஏர்லியஸ்ட் டேட்டுக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா இந்த உலகமானது இல்லாத ஒரு காலம் இருந்திருக்கு. என்றைக்கோ ஒரு நாளைக்கு உற்பத்தி ஆனதுனால whatever be the theory of the origin of the universe, it is universally accepted that it has originated at some point of time or the other. Whatever be the process, it has been assigned a date of origin, therefore it must have a date of end also. நம்ம காலத்தில் இருக்க போது இல்லை, அது வேறு விஷயம். அந்த உலகத்துடைய வாழ்நாள்னு பார்க்குறது நம்முடைய ஆயுஷ்காலமானது ஒரு சின்ன ஒரு பிந்து வட்டமாக தான் இருக்குது. அதனால் என்றைக்கோ ஒரு நாளைக்கு இந்த உலகம் இல்லாத ஒரு காலம் வந்திருக்கு, என்றைக்கோ ஒரு நாளைக்கு இந்த உலகம் இல்லாத ஒரு காலம் வரப்போகிறது. அதனால் இது சத்தியம்னு சொல்ல முடியாது. மூணு காலங்களாலையும் பாதிக்கப்படாமல் இருக்கக்கூடிய வஸ்துவுக்கு தான் சத்தியம்னு பேர். சத்யா ஸ்வயஞ்சோதிகி. இந்த இது வந்து பிருகதாரண்யக உபனிஷத்தில் ஜோதி பிராமணம்னு ஒரு பெரிய அற்புதமான ஒரு பாகம். உலகத்துக்கு பிரகாசம் எதனால் வருதுன்னு கேட்டேன் ஜனக மகாராஜா. ஒவ்வொரு ரிஷி ஒரு மாதிரி சொன்னார். சூரியனால் பிரகாசம்னு சொன்னார். ராத்திரியில் என்ன ஆகுதுன்னு கேட்டார். சந்திரனால் பிரகாசம்னார் வேற ஒருத்தர். அமாவாசை ராத்திரி அன்றைக்கி சந்திரனும் தெரியலையே, அன்றைக்கி எங்கேருந்து பிரகாசம் வருதுன்னு கேட்டார். நட்சத்திரங்கள் மூலமாக வருதுன்னு மூணாவது ஒரு ரிஷி சொன்னார். அமாவாசை ராத்திரியாக இருந்து மானம் ஒரேடியாக மோடம் போட்டு இருந்து கொடுத்தனா நட்சத்திரமும் தெரியல, அப்போ பிரகாசம் எங்கேருந்து வருதுன்னு யாக்ஞவல்கர் சொன்னார். இது வந்து சூரியன்ட்டேருந்தும் வரல, சந்திரன்டேருந்தும் வரல, நட்சத்திரங்கள்டேருந்தும் வரல. சூரியன் மூலமாக பகல்ல, சந்திரன் மூலமாக ராத்திரியில், அமாவாசை ராத்திரியில் சந்திரன் தெரியாத பொழுது நட்சத்திரங்கள் மூலமாக. இது ஒரே ஒரு வஸ்துவிற்கு ஒரிஜினல் பிரகாசம். இந்த கருவிகள் மூலமாக பிரகாசமானது வெளிப்படுறது அவ்வளவுதான். சூரியனோ சந்திரனோ அக்னியோ நட்சத்திரங்களோ வெறும் கருவியாக இருக்குது. இவ்வளவுக்கு மூலமாக ஒரு பிரகாசம் இருக்குது, எல்லாத்தையும் பிரகாசப்படுத்துறது. ஆனால் அதை பிரகாசப்படுத்துறதுக்கு வேற ஒரு வஸ்து கிடையாது, அது ஸ்வயம் பிரகாசமாக இருக்குது. அதனால தான் அப்பிரமேயா ஸ்வப்பிரகாஷா மனோவாசாம கோச்சரான்னு லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஸ்வப்பிரகாஷான்னு ஒரு நாம அம்பாளுக்கு. எங்கள் பெரியவா தீட்சிதர் அழகாக திருஷ்டாந்தம் கொடுப்பா. பழைய காலத்தில் கிராமங்களில் வீட்டில் காமர அறைன்னு சொல்லுவாள், இங்கிலீஷில் நம்பர் ரூம்னு சொல்கிறாளோன்னு ஓட்டை உடச்சல் என்னமோ வேண்டாத சாமான்கள்லாம் போட்டு வச்சுருக்கா. அதுலேருந்து ஏதோ ஒரு விஷயத்தை தேடும்படியாக இருக்குது ஒரு சந்தர்ப்பம் வந்துடுத்து. அங்கே சாதாரணமாக இப்பவும் பல கிராமங்களில் போய் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸ் கனெக்ஷன் தான் இருக்கும். ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு பல்பு தொங்கினா பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ கூட எலக்ட்ரிக் பல்பு வந்துட்டு போகிறதேன்னு வேண்டான்னு வச்சுருப்பா. அந்த காமரா அறைக்கு எதுக்காக வெளிச்சம் வேண்டாம்னு வச்சுருப்பா. அங்கே போய் தேடுறதுக்காக ஒரு சந்தர்ப்பம் வரும்போது இந்த காலமாக இருந்தால் ஏதாவது ஒரு ஃப்ளாஷ் லைட்டு, ஒரு டார்ச்சு, அந்த காலத்தில் ஒரு அகல் விளக்கு ஏதோ ஒன்று எடுத்துன்னு போனால் அங்கே இருக்கக்கூடிய வஸ்து இந்த அகல் விளக்குடைய பிரகாசத்தில் தெரியுது. ஆனால் அகல் விளக்கை பார்க்குறதுக்கு இன்னொரு ரெண்டாவது அகல் விளக்கு தேவையில்லை. உள்ளங்கை புண்ணை பார்க்குறதுக்கு கண்ணாடி தேவையில்லைம்பா. அந்த மாதிரி மீதி வஸ்துக்களெல்லாம் பிரகாசப்படுத்துறது இந்த விளக்கு. விளக்கை பார்க்குறதுக்கு இன்னொரு விளக்கு தேவையில்லை. சாதாரணமாக இருக்கக்கூடிய விளக்குக்கே இவ்வளவு சக்தி இருந்தால் பகவத் ஸ்வரூபமானது ஒரே ஜோதிர்மயமாக இருக்கக்கூடிய பிரபு ஸ்வயம் பிரகாசமாக இருக்குது. சத்யா ஸ்வயம் ஜோதிகி அஜகா சுவாமி ஆத்மஸ்வரூபம் எப்படி இருக்குனாக்க பிறப்பற்றதாக இருக்குது. அதுக்கு பிறப்புன்னு ஒன்று கிடையாது. அஜாயமானோ பகுதா விஜாயத்தே அப்படின்னு உபனிஷத் போய் பேசுறது. ச சத்தியஸ்வயஞ்சோதிக்கு அனந்த ஆத்யா, முடிவு இல்லாமல் இருக்குது. ஆரம்பம் இல்லாததுனால முடிவு இல்லாமல் இருக்குது. ஆத்யா எல்லாத்துக்கும் முன்னாடி தோணின வஸ்துவா, தோணின வஸ்துன்னு சொல்லக்கூடாது, எல்லாத்துக்கும் முன்னாடி பிரகாசிச்சுன்னு இருக்கக்கூடிய வஸ்து. தோணுதுனாக்க தோற்றத்துக்கு ஒரு தேதி அசைன் பண்ண முடியாது வந்துடுவேன். எல்லாத்துக்கும் முன்னாடி பிரகாசிக்கக்கூடிய வஸ்துவாக இருக்குது. அது மாத்திரம் இல்லை, நித்யா எப்போதும் சாஸ்வதமாக இருக்கக்கூடிய வஸ்துவாக இருக்குது. நித்யா அவ்வயா அஜஸ்ர சுகோ நிரஞ்சனா, குறைவே இல்லாத வஸ்துவாக அவ்வியமாக இருக்குது. அஜஸ்ர சுகா, குறைவில்லாத ஒரு ஆனந்தத்தை ஸ்வரூபமாக கொண்டதாக இருக்குது. குறைவில்லாத ஆனந்த ஸ்வரூபமாக இருக்குது. நிரஞ்சனகா, அஞ்சனம், அஞ்சனம்னா மைக்கு அஞ்சனம்னு பேர் சம்ஸ்கிருதத்தில். அந்த காலத்தில் தான் ஆற்றுலேயே சாந்து மையை தான் தயார் பண்ணுவாள். அந்த மையை கை விரல் எடுத்து கண்ணுக்கு இட்டு விட்டால் விரல் முழுக்க ஈசிக்கும். அப்புறம் நல்லா தேய்ச்சி அலம்பினா தான் போகும். இந்த கை ஈசிக்கக்கூடிய மெஸ்ஸி பார்ட் வேண்டாங்கிறதுனால தான் இப்போ என்னமோ ஐலைனர்னு ஏதோ கொண்டு வந்துட்டாருன்னு சொல்கிறா. அந்த காலத்தில் அந்த மையெல்லாம் க விரலால் தான் இட்டுக்கணும், கையெல்லாம் கனங்கரேன்னு ஆகிடும். ஈசிக்கிறது எதில் எதுவுமே போய் ஈசிக்காதோ அதுக்கு நிரஞ்சனா. ஈசிக்கிறது அஞ்சனம். நிரஞ்சனகான்னு சொன்னால் பகவானுக்கு நிரஞ்சனாயனமான கிருஷ்ண அஷ்டோத்திரத்தில் ஒரு நாமா. அவன்கிட்ட எதுவுமே ஒட்டுறது இல்லை. கர்மா நல்லது கெட்டது எதுவுமே அவன்கிட்ட ஒட்டுறது இல்லை. நமே நமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்மபதே ஸ்பிருகா இதிமாம் யோபிஜானாதி கர்மபிகி நசபத்தியதேன்னு கீதையில சுவாமி சொன்னார். அப்படி இருக்கக்கூடிய நிரஞ்சன வஸ்துவாக இருக்கக்கூடியது ஆத்மா. அது மாத்திரம் இல்லை, பூர்ணகா அத்வயா முக்த உபாதித்தோ முதா, பூர்ண வஸ்துவாக இருக்குது. இனிமேல் அதுக்கு வேற ஒரு வஸ்துவால் வேற ஒரு விஷயத்தால் ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை. எந்த சோர்ஸ்லேருந்தும் எந்த விஷயமும் அதுக்கு வந்து சேர்றதுக்கு ஒன்றும் இல்லை. எம் லப்த்வாச்ச அபலம் லாபம் மன்யதே நாதிகம் ததா. கீதையில ஆத்மஸ்வரூபத்துக்கு லட்சணம் சொன்னார் சுவாமி. எதை அடைஞ்சுட்டா இனிமேல் வேற ஒரு விஷயத்தை அடையணுங்கிற எண்ணமே தோணாதோ அதுதான் ஆத்மா. நமக்கு இன்னும் அது வேணும் இது வேணும் ஏதோ தோணிகிட்டே இருக்க, அதனால் ஆத்மாவை நாம் தெரிஞ்சுக்கலேன்னு அர்த்தம். பூர்ணகா அத்வயா, ரெண்டாவது வஸ்து இல்லை. ரெண்டாவது வஸ்து இருந்து கொடுத்துனா ஆத்மாவை தவிர வேற ஒரு வஸ்து இருந்து கொடுத்துனா ஆத்மாவை அடைஞ்சப்புறம் அந்த ரெண்டாவது வஸ்து அடையணும்னு ஒரு எண்ணம் வருமோனோ, ரெண்டாவது வஸ்துவே இல்லை. அதனால் அடையறதுக்குன்னு ஒரு வஸ்து இல்லை. பூர்ணகா அத்வயா முக்த உபாதித்தோ மிருதா. முக்த உபாதிதா, உபாதிங்கிறது கண்டிஷனிங் எலிமெண்ட். தேசம்னு ஒரு உபாதி, காலம்னு ஒரு உபாதி, நாமான ஒரு உபாதி, ரூபம்னு ஒரு உபாதி. எக்ஸாம்பிள்ஸுக்காக சொல்கிறேன், நிறைய உபாதிகள் இருக்குது. இப்போ நாமெல்லாம் இந்த உபாதிகளுக்கு கட்டுப்பட்டிருக்கோம், தேசத்துக்கு கட்டுப்பட்டிருக்கோம். இப்போ இந்த சமயத்தில் மந்தவெளியில் இருக்கோம்னா இதே சமயத்தில் மயிலாப்பூர்லேயோ மாம்பலத்துலேயோ நங்கநல்லூர்லேயோ இருக்க முடியாது. மந்தவெளியிலேயே கிரகம் இருந்தால் கூட கல்யாண நகர் அசோசியேஷனில் உட்காந்துருக்கும்போது கிரகத்தில் இருக்க முடியாது, கிரகத்தில் இருந்தால் இந்த ஹாலில் இருக்க முடியாது. We are constrained by space. இன்னும் இன்னும் கொஞ்சம் சொல்ல போனால் நம்ம முதல் ரோவில் உட்காந்துருந்தால் ரெண்டாவது ரோவில் உட்காந்து இருக்க முடியாது. இங்கே கோடி சீட்டில் உட்காந்தா நடு சீட்டில் இருக்க முடியாது. எங்கே இருக்கிற அங்கே தான் இருக்க முடியும். அங்கேருந்து ஏந்து வரலாம், வேற ஒரு சீட் ஆக்குபை பண்ணலாம். You cannot be simultaneously in two seats at the same time, in two different spaces at the same time. So you are bound by space. அது ஒரு உபாதி, லிமிட்டிங் அட்ஜங்க்ட் அப்படின்னு சொல்லுவாள். காலம் ஒரு உபாதி. இப்போ நாமெல்லாம் காலத்துக்கு கட்டுப்பட்டிருக்கோம். என்றைக்கோ ஒரு நாளைக்கு பிறந்தோம், என்றைக்கோ ஒரு நாளைக்கு இந்த வாழ்க்கை முடிய போகிறது. அதனால காலத்துக்கு கட்டுப்பட்டிருக்கு. We are not eternal. We are not எட்டர்னல்னு சொல்கிற போது when we say we, we refer to our common understanding of ourselves as the body. ஆத்மா எட்டர்னலாக தான் இருக்குது. உடம்பு நினச்சிருந்தானே நான் நெஞ்ச தொட்டு சொல்கிறோம். இந்த உடம்பு சாஸ்வதமாக இருக்க பொறுத்தே காலத்துக்கு கட்டுப்பட்டிருக்கு. நாமம் நாமம் ஒரு உபாதி. இப்போ அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாரும் சேர்ந்து குழந்தை பிறந்த உடனே ஒரு நாமாவை கொடுத்தா ஒரு நாமகரணம் சர்மா ஒன்றும், அதே மாதிரி கூப்பிட பேர் ஒன்றும். அந்த பேரால் தான் we are known for the rest of our life. அந்த பேரை சொன்னால் தான் திரும்பி பார்க்கணும்னு தோணுது. சுந்தர்குமார் சொன்னால் நான் திரும்பி பார்ப்பேன். வேறு ஏதாவது பேரை சொன்னாக்க சுப்பிரமணியன் மகாதேவன் சொன்னால் திரும்பி பார்ப்பேனா? பார்க்க மாட்டேன். ஏன்னா you have identified yourself with that name. அதனால தான் அது ஒரு உபாதி. ரூபம் ஒரு உபாதி. ரூபம் உபாதின்னா நமக்கு கண்ணாடியில் பார்த்துட்டு இருக்கோம், நம்ம ரூபம் எப்படி இருக்குன்னு தெரியும், ஃபோட்டோகிராஃப் பார்த்துருக்கோம். அதனால் இதுதான் என்னுடைய ஸ்வரூபம்னு நினச்சிட்டு இருக்கோம். ஒரு யானையை கொண்டு காட்டினா இது என்னோடய ஸ்வரூபம்னு சொல்லுவோமா? மனுஷன்லேயே வேற ஒரு மனுஷன் முகத்தில் சம்மந்தமே இல்லாத முகஜாடையாக இருக்குது, அது அவர் தான் நான் சொல்லுவாமா? சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அதனால் ரூபம் ஒரு உபாதி. தேசம், காலம், நாமம், ரூபம், இந்த மாதிரி உபாதிகள் எல்லாம் சரீரத்துக்கு தான். ஆத்மாவுக்கு இந்த உபாதிகள் இல்லை. ஒரே சமயத்தில் எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லா காலங்கள்லையும் இருக்குது, ஒரு பேருக்கு கட்டுப்படாததாக இருக்குது. வாஸ்தவத்தில் ஆத்மாங்கிற சப்தமே because you have got to refer to it a supreme truth which is beyond all labels, you are forced to give a label so that you can identify it. அவ்வளோதான். பேரில்லாத ஒரு வஸ்துவுக்கு ஃபார் is of reference, நாம் கொடுத்துருக்கக்கூடிய பேர் ஆத்மாங்கிறது. அந்த ஆத்மாங்கிற சப்தமானது அது கட்டுப்படுத்தாது ஆத்மஸ்வரூபத்தை. It's only manner of speaking, அவ்வளவுதான். ரூபம், அதுக்கு ரூபம் உண்டு, ஆத்மாவுக்கு ரூபம் உண்டு. ஒரு மனுஷன் சொன்னால் ஷேப்பாக இருக்கார், கருப்பாக இருக்கார், குட்டையாக இருக்கார், நட்டையாக இருக்கார், குண்டாக இருக்கார், ஒல்லியாக இருக்கார், ஆயிரம் ஆஸ்பெக்ட்ஸ்லேருந்து சொல்லலாம். ஆனால் ஆத்மாவுக்கு குண்டு ஆத்மா உண்டா, ஒல்லி ஆத்மா உண்டா, சேப்பு ஆத்மாவா, கருப்பு ஆத்மாவா? யார் கண்ணால் பார்த்துருக்கா ஆத்மாவை? கண்ணால் ரூபம் இருந்தால் கண்ணால் பார்க்கணும். இங்கே ரவுண்டாக ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது, ரெக்டாங்குலராக இருக்குது, ஸ்பிரிக்கலாக இருக்குது, ஸ்கொயராக இருக்குது. எந்த ஆப்ஜெக்டாக இருந்தாலும் கண்ணுக்கு தெரியறதுனா அதுக்கு ரூபம் இருக்குது. இந்த புஸ்தகம்னா அதுக்கு ஒரு ரூபம் இருக்குது, இந்த பையன்னு சொன்னால் அதுக்கு ஒரு ரூபம் இருக்குது. இதை பார்த்த உடனே பையன் தெரியுது, இதை பார்த்த உடனே வாட்சுன்னு தெரியுது, இதை பார்த்த உடனே படம் தெரியுது, இந்த புஸ்தகம் தெரியுது. ரூபமே இல்லாத வஸ்துவை எப்படி பார்க்க முடியும்? அதனால் அது கண்ணால் பார்க்கக்கூடிய வஸ்துவாக இல்லை, உபாதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டதாக இருக்குது. அமிர்தா முக்த உபாதித்தோ அமிர்தா. அமிர்தகானா அழியாத வஸ்துவாக இருக்குது. ஆத்மாவுக்கு அழிவே கிடையாது. கத்தியால் குத்த முடியாது ஆத்மாவை, நெருப்பால் எரிக்க முடியாது, ஜலத்தால் ஈரப்படுத்த முடியாது, காற்றால் காய வைக்க முடியாது. நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவகா நச்சைனம் கிளேதயந்தியாபஹ ந சோஷயதி மாருதஹ அச்சேத்யோயம் அதாஹ்யோயம் அக்லேத்யஹ அசோஷ்ய ஏவ ச நித்யஹ சர்வகதஸ்தாணுஹ அச்சலோயம் சனாதனஹ. இப்படி ரெண்டு ஸ்லோகங்களில் கீதையில் ஆத்மாவுடைய சுரூபத்தை சொல்லிவிட்டார். இப்படி இருக்கக்கூடிய ஆத்மஸ்வரூபம் தான் நீங்கள்னு யார் ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறாரோ அவ மறுபடியும் இந்த சம்சார சாகரத்தில் வந்து மாட்டிக்கிறதுல கடந்து விடுறார். அடுத்த ஸ்லோகம், ஏவம் விதும் துவாம் சகலாத்மனாமபி ஸ்வாத்மானமாத்மாத்மதையா விசக்ஷதே குர்வர்க்கலப்தோபனிஷத் சுசக்ஷுஷா ஏதே தரந்தீவ பவாமிருதாம்புதிம். விசக்ஷதே, யார் பார்க்குறாளோ, ஒரு வஸ்துவை பார்க்கணும்னா ரெண்டு விஷயங்கள் வேணும். கண் இருக்கணும், வெளிச்சம் இருக்கணும். ஒரே கும்மிருட்டாக இருந்தால் கண் இருந்தாலும் பார்க்க முடியல, நல்ல வெளிச்சமாக இருந்தாலும் கண் பார்வை இல்லாதவன் பார்க்க முடியல. கண்ணும் வேணும், வெளிச்சமும் வேணும். சூரியனுடைய வெளிச்சம் சாதாரணமாக நேச்சுரல் லைட், பகலில் தான் நல்லா தெரிகிறது, ராத்திரியில் ஆர்டிஃபிஷியல் லைட் தேவையாக இருக்குது. யார் சூரியன், எது கண் அப்படின்னா குருவர்க்க லப்த உபனிஷத் சுச்சக்ஷுஷா. உபனிஷத் வாக்கியங்கள்லாம் தான் கண்ணாட்டமாக இருக்குது. சூரியன் யார் அப்படின்னாக்க குரு தான் சூரியனாட்டமாக இருக்க. நேற்றுக்கு வேறு கான்டெக்ஸ்டில் பார்த்தோம். அப்படி ராத்திரியில் வெளிச்சம் இல்லாத பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய பில்டிங் தெரியல, பொழுது விடிஞ்ச உடனே சூரிய வெளிச்சத்தில் அங்கே தான் இவர் போய் சேர வேண்டிய இடம். தகப்பனாருடைய கிரகத்தில் போய் ஒருத்தர் பக்கத்தில் இருந்து தெரியாமல் ரெண்டு மணி நேரம் ரோட்லேயே காத்திருந்தாருன்னு ஒரு திருஷ்டாந்தம் ஒன்று சொன்னேன். அப்போ அந்த குருவுடைய வாக்கு தான் குருவுடைய உபதேசமானது சூரிய பிரகாசத்தை போல இருக்கு. சூரியன் உதிச்ச உடனே அது மட்டும் தெரியாத வஸ்து கண்ணுக்கு தெரிகிற மாதிரி, அது மட்டும் உனக்கு புலப்படாத ஆத்மஸ்வரூபம் குருவுடைய உபதேசம் ஏற்பட்ட உடனே அந்த ஆத்மஸ்வரூபம் தெரிகிறது. இப்படி யார் குருவுடைய அனுகிரகத்தினால வேதாந்த விஷயத்துடைய கண்ணுங்கிற ஒரு கருவியை கொண்டு ஆத்மஸ்வரூபத்தை யார் பார்க்குறாளோ, உலகத்தில் இருக்கக்கூடிய வஸ்துக்களை பார்க்கறதுக்கு இந்த ஊனக்கண்ணு தேவையாக இருக்குது. ஆத்மாவை பார்க்கறதுக்கு ஊனக்கண்ணு தேவையில்லை. ஊனக்கண்ணால் பார்க்கவும் முடியாது. ந சந்திருஷே திஷ்டதி ரூபமஸ்ய ந சக்ஷுஷா பஷ்யதி கஷ்சனைனம். உபனிஷத் ரொம்ப ஸ்பஷ்டமாக சொல்லுது. ஊனக்கண்ணால் யாருமே ஆத்மாவை பார்க்க முடியாது. நாஸ்திகர்கள்லாம் என்ன சொல்கிறா, தெய்வம் ஒன்று இருக்குன்னு சொன்னால் கண்ணால் காட்டு, கண்ணால் பார்த்தா தான் நம்புவோங்கிறா. கண்ணால் பார்த்துட்டா அது தெய்வம் இல்லை, கண்ணால் பார்த்துட்டா அது ஆத்மா இல்லை. அது மனசா மனிஷனான்னு வேதத்தில் ஒரு இடத்துல வருது. மகான்களெல்லாம் மனசால் சுத்தமான மனசால் பார்க்குறா, கண்ணால் பார்க்கக்கூடிய வஸ்து இல்லை இது. அதனால் குருவுடைய உபதேசம் என்ற கண்ணும் உபனிஷத் குருவுடைய உபதேசங்கிற சூரிய வெளிச்சமும் உபனிஷத்துடைய வாக்கு அதுதான் கண்ணாட்டமாக இருக்குது. அந்த மாதிரி கண்ணையும் வச்சுட்டு பிரகாசத்தை வச்சுட்டு யார் பார்க்குறாளோ ஆத்மஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கிறாளோ அவள் தான் சம்சார சாகரமாக இருக்கக்கூடிய அந்த பெரிய சமுத்திரத்தை கடந்து போய்டுறா. அந்த சாகரம் எப்படி இருக்குனாக்க பவ அனுத்த அம்புதி மூணு பதம் சேர்ந்து சமஸ்தமாக சமஸ்த பதமாக பவானுத அம்புதின்னு இருக்குது. வாஸ்தவத்தில் சம்சாரங்கிறது ஒன்று இல்லை, இல்லாத வஸ்து இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி படாத பாடு படுத்தி வச்சுருக்கு. அப்படி தாண்டறதுக்கு குருவுடைய அனுகிரகம் உபனிஷத் வாக்கியம் ரெண்டும் தேவையாக இருக்குது. யார் ஆத்மஸ்வரூபமாக உங்களை தெரிஞ்சுக்கிறாளோ அவள் தான் இந்த சம்சார சாகரத்தை கடந்து போயிடுறாள். அகோபாக்யம் அகோபாக்யம் நந்தகோபௌ விரஜௌகசாம் என் மித்ரம் பரமானந்தம் பூர்ணம் பிரம்ம சனாதனம். ரொம்ப பிரசித்தமான ஸ்லோகம் பிரம்மாவுடைய ஸ்துதியில். எத்தனை அவசரமாக சொன்னாலும் இந்த லீலைக இந்த ஸ்லோகம் சொல்லாமல் இருக்க மாட்டா உபன்யாசம் பண்ணுறவா எல்லாரும். இந்த நந்தகோபனுடைய பிரஜபூமியில் இருக்கக்கூடிய கோபர்கள் கோபஸ்திரிகள் அவளுடைய பாக்கியத்தை நான் என்னன்னு சொல்லுவேன். பூர்ண பிரம்மமாக இருக்கக்கூடிய பரமாத்மஸ்வரூபமான கிருஷ்ணனை மித்திரனாக சகாவாக அடைஞ்சாளே. ஏஷாம் கோ கோஷநிவாசினாமுத பவான் கிந்தேவ ராதே தின. இந்த கோபஸ்திரிகளுக்கு கோபர்களுக்கெல்லாம் நீ என்ன அனுகிரகம் பண்ணிருக்க, என்னமா அனுகிரகம் பண்ணுவே ஒன்றும் புரியல. ஏன்னா சத்வேஷாதிவ பூதனாபி சகுலா துவாமேவ தேவாபிதா யத் பிராணார்த்த சுஹృத் பிரியாத்ம பாவா பாவாசையாக தொத்கிருதே. தாயாரை போல வேஷம் போட்டுன்றதுனாலேயே பூதனைக்கு சத்கதி கிடைச்சி கொடுத்து, எல்லாத்தையும் உனக்காகவே அர்ப்பணம் பண்ணி இருக்கக்கூடிய இந்த இடையர்களுக்கெல்லாம் நீ என்ன அனுகிரகம் பண்ண போகிற ஒன்றும் சொல்லவே முடியல, நினைச்சே பார்க்க முடியலையே. தாவத் ராகாபிகஸ்தேனாக தாவத் காராகிருகம் கிரகம் தாவன் மோகா அங்கிரி நிகடகா யாவத் கிருஷ்ண நதே ஜனாக. ஒரு ஆசை என்ற ராகமானது மனசுடைய சாந்தியை திருடக்கூடியதாக இருக்குது. மோகமானது யானை காலில் போட்டிருக்கக்கூடிய பெரிய இரும்பு சங்கிலி ஆட்டமாக தடுத்து நிறுத்துறது. கிரகம் காராகிரகமாட்டமாக போகிறது. இவ்வளோ எப்போ நாள் பகவானை தெரிஞ்சுக்காமல் இருக்கிற மட்டும் பகவானை சேர்ந்தவன் ஆயிட்டான்னா இந்த பந்தங்களெல்லாம் தானாக விலகி போயிடும். இப்படி ஸ்தோத்திரம் பண்ணி தான் திருடி கொண்டு போன குழந்தைகளையும் கன்றுக்குட்டிகளையும் திருப்பி கொண்டு பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணாள். சமர்ப்பணம் பண்ணிவிட்டு சுவாமி என்ன பண்ணாள், தான் தரிச்ச ரூபங்கள்லாம் மறைச்சுன்னு விட்டாள். ஒரு வருஷ காலமாயிருக்கு. பிரம்மலோகத்துடைய அந்த டைம் கணக்கு போடக்கூடிய கணனமே வேறு. இங்கே ஒரு அங்கே ஒரு ஒரு க்ஷணமாக இருக்கிறது கூட இங்கே ஒரு வருஷமாட்டமாயிடும். அதனால் ஒரு கொஞ்ச நாள் தான் இருந்திருக்காங்க பிரம்மலோகத்தில். திரும்பி வந்துட்டால் வந்து பார்த்தா ஒரு வருஷம் ஓடி போயிடுச்சு. ஒரு வருஷம் முன்னாடி அகாசுரன் மலப்பாம்பு ரூபத்தில் இருக்கக்கூடிய அகாசுரன் சுவாமி வதம் பண்ணான்னு நேற்றுக்கு பார்த்தோமே, அந்த லீலையை ஒரு வருஷம் கழித்து ஆற்றுல குழந்தைகள்லாம் வந்து சொன்னாலாம். ஏதத் கௌமாரஜங்கர்ம ஹரே ஆஹாத்மாகி மோக்ஷணம் மிருத்யோகோ பௌகண்டகே பாலாக திருஷ்டோச்சுகு விஸ்மிதா விரஜேகே. உடனே பரீட்சித் கேட்டாள், நமஸ்காரம் பண்ணி, யாரோ பெத்த பிள்ளை கிருஷ்ணன்.